செல்லங்களா, அம்மாவுக்கு இன்றைக்கி 60 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு, தொடர்ந்துக்கிச்சு. எனக்கு என்னென்ன கிஃப்ட்டு வந்திருக்குன்றதை உங்களுக்கு வீடியோ மூலமாக காட்டலான்னுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எங்கள் பொண்ணு வந்து இந்த பாருங்கள், பட்டு சேரீ. இந்த பட்டு சேரீ ப்ளவுஸும் இந்த அப்பா அம்மாவுக்கு எனக்கு எடுத்தாந்து கொடுத்தா. அவங்க அப்பாவுக்கு வேஷ்டியும் ஷர்ட்டும் ரெண்டும் சேர்ந்து 5000. பையனும் ஷேர் பண்ணியிருக்கான் காசு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பாருங்க, அது 5000 ரூபாய் துணி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பையன் என்ன பண்ணிக்கிறான், ஹாஸ்டலில் இந்த குழந்தைங்களுக்கு, தாய் தகப்பன் இல்லாத குழந்தைங்க ஹாஸ்டலுக்கு ஒரு 6000 பணம் கட்டி ஒரு 50 பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை டிஃபனுக்கு சாப்பாட்டும் குழந்தைங்க சாப்பிட்டோன்ட்டு அது ரெடி பண்ணி கொடுத்துறேன். என் பிள்ளைக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நம்ம லைவில் வர உறவு அவங்க வந்து இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பாருங்க, இந்த ஒரு சாரி அதுக்கு ப்ளவுஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மிக்சரு, ஸ்வீட்டு, கிளிப்பு, இந்த பாருங்க மிக்சரு, ஸ்வீட்டு, முறுக்கெல்லாம் வாங்கியிருந்தாங்க. நெயில் பாலிஷு, கிளிப்பு, தலையில் வைக்கிற இது என்ன சொல்லுவாங்க, தலையில் வைக்கிறாங்களா அது, சாந்து, கிளிப்பு தான் ஒரு செட்டு. அப்படியே என்னென்ன தேவையோ அதெல்லாம். இது வந்து குங்குமச்சிமிழ் அதில் வச்சு கொடுத்துறாங்க. இது நிவின்றவங்க வளையல் வாங்கி கொடுக்க சொன்னாங்களா, அந்த பாருங்க, அது வந்து 100 ருபீஸ் வளையல் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு உறவு நம்ம லைவில் வந்த உறவு தான். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பா அது வந்து ஒரு ஹேண்ட்பேக்கு பரிசு இப்போ கொடுத்துருக்குறேன் எனக்கோசரம். அதுக்கப்புறம் இன்னொரு பாப்பா வந்து எங்கள் பொண்ணு வயசு பசங்க தான். இன்னொரு பாப்பா வந்து அவள் என்ன கிஃப்ட் பண்ணிக்கிறான்னு பார்க்கலாம். நல்ல சூப்பரான கிஃப்ட்டு, வாங்க பார்க்கலாம். 2500 ரூபாய் வாட்ச். இது பாருங்க, 2500 ரூபாய்க்கு 5 ரூபா கம்மி வாட்ச் வாங்கி எனக்கு ப்ரெசன்ட் பண்ணிக்கிறா உறவுகளே. இதை பாருங்கள், எங்கள் பாப்பா பண்ணது. இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய கிஃப்ட் எனக்கு. இது போன வருஷம் வந்து அப்பா எனக்கு கிஃப்ட் பண்ண வாட்ச் இது. இது இப்போ இந்த வருஷம் எங்கள் பாப்பா பண்ணியிருக்கிறா இந்த கிஃப்ட். இன்னும் வந்து உறவுகள் வந்து அனுப்புகிறேன்னு இருக்கிறாங்க. வந்து என்ன வருதுன்றது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன் சொல்லுங்களா. பர்த்டே கிஃப்ட்டு இது வரைக்கும் வந்த வரைக்கும் உங்கள்கிட்ட காமிச்சிக்கிறேன். ஓகே உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் செல்லங்களா. அம்மாவுக்கு இந்த சந்தோஷத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை, அதனால தான் ஒரு வீடியோவாக எடுத்து காட்டுறேன். ஓகே பாய் செல்லங்களா, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் செல்லம். அன்பு தானே செல்லங்களா முக்கியம். எனக்கு இந்த அளவுக்கு பாசமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் நீங்களாம். ஓகே பாய். வணக்கம் உறவுகளே. அம்மாவுக்கு 60வது வயசு பிறந்த நாள் வந்தது பார்த்தீங்களா? அப்போ பாதி பொருள் தான் உங்கள்கிட்ட வீடியோ காமிச்சேன். மீதி என்னென்ன கிஃப்ட் இருக்குன்னு இப்போ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாட்டி பிறந்த நாளுக்கு நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. பாதி வீடியோ தான் உங்களுக்கு காமிச்சேன், மீதி வீடியோ இப்போ காட்ட போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு புடவை வந்து நம்ம லைவில் அந்த பிள்ளை வாங்கி கொடுத்தது, அது உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது இந்த saree ஒரு வெந்தயம் கலரு, இதை பாருங்க, கரும் பாசி கலரு. இந்த saree வந்து நம்ம தெரிஞ்ச புள்ள, நம்ம 10-15 வருஷம் பழக்கம், வக்கீல். இது வந்து அவங்க எடுத்து கொடுத்த சீலை இது. அதுக்கப்புறம் நம்ம லைவ்ல அந்த உறவு தான் மகேந்திர முத்துக்குமார் அவங்க எடுத்து கொடுத்தது. இந்த பாருங்க சார், நல்லா இருக்கா பாருங்க. இது வந்து கொரியர் போட்டு விட்டாங்க இந்த saree. இந்த வீடியோ பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு saree பாருங்க. இந்த எல்லாமே பட்டு சேலை மாதிரி தான் வந்து இந்த வாட்டி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, குத்தனம் இருக்கிறவங்க, அந்த பிங்க்கு இதுலேயே ப்ளவுஸு இது எடுத்து கொடுத்தாங்க. மூணு சேலை வச்சுங்களா, நாலு புடவை. எங்கள் பொண்ணு ஒன்று எடுத்து கொடுத்தது, அஞ்சு. இந்த வாட்டி அஞ்சு புடவை கிஃப்ட் வந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கள் மாமா, அவர் என்னோட, இது பாருங்க, இது வந்து ரெண்டு ட்ரெஸ் வந்து இது எடுத்து கொடுத்துருக்காரு, சுடிதார் எடுத்து கொடுத்துருக்காரு, ரெண்டு ட்ரெஸ்ஸு. பர்த்டே அன்னைக்கு போக முடியல கடைக்கு, லேட்டாக போனோம். அதனால இது பாருங்க, இது வந்து பேபி பிங்க்கு சுடிதார், டாப்பும் அதே இதே அதே தான். அது பாருங்க, நல்லா இருக்குங்களா பார்த்து சொல்லுங்கள். யார் யாருக்கு பிடிச்சிருக்கு இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் சொல்லுங்கள். அம்மாவுக்கு உங்கள்கிட்ட காட்டணும்னு தோணுச்சு உறவுகளே, அதனால தான் உங்களுக்கு காட்டினேன். பிடிச்சிருக்குதா? நாலு பட்டு சேலை, என் பொண்ணு ஒன்னோட அஞ்சு பட்டு சேலை வந்திருக்கு இந்த வாட்டி எனக்கு கிஃப்ட்டு, ரெண்டு சுடிதார். ஓகே உறவுகளே, இதை உங்கள்கிட்ட காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து காட்டுறேன். ஓகே, பாய் உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய். அம்மா சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துக்குது சாரீஸ்லாம், செம்மையாக இருக்குது. ஓகே, பாய் உறவுகளே.